அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நேரம் கொஞ்சம் கஷ்டமான நேரம் தான், எல்லாரும் இப்போ உணவு வந்திருக்கீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை கொஞ்சம் அலற முயற்சி பண்ணுறேன். இந்த பட்டறை, இந்த பயிற்சி பட்டறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி பட்டறை. ஏன்னா பாடப்புத்தகம் எழுதி முடிச்ச உடனே நிறைய புதிய தகவல்கள் வந்து தொல்லியல் சார்ந்த தகவல்கள் வந்து ஆறாம் வகுப்பு பாடத்திலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பாடம் வரைக்கும் சேர்த்தாங்க. சரி சார் நல்லா தெரியும். இன்னைக்கு செல்வகுமார் சார் வந்தாங்க, நாங்களாம் ஒன்றா வேலை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைமா அரசு அரசு வந்து பாடப்புத்தகத்துல தொல்லியலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆறாம் வகுப்பு வந்து பன்னெண்டாம் வரைக்கும் சேர்க்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி அவ்வளவு தொல்லியல் அறிஞர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாங்க. இது முதல் முயற்சி. அது முடிச்ச உடனே உதயசந்திரன் சார் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பழைய விஷயங்களை ஃபர்ஸ்ட் டைமா நம்ம டீச்சர்ஸ் கிட்ட கொண்டு போறோம், அதனால வந்து அவங்களுக்கு ஒரு பயிற்சி நம்ம கொடுத்து அவங்க வந்து மாணவர்களுக்கு கொடுக்கணுன்றதான் அப்பயே ஆரம்பிச்சாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு அரசு நிதிநிலை பல காரணங்களால் செயல்படுத்த முடியாம போயிடுச்சு. கடந்த ஆண்டு தான் அதுக்கு சாத்தியப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த வகையில கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து இதுல பயிற்சி பெற்று இப்ப நிறைய பேர் ஆக்டிவா இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு அம்மா வந்து அவங்க ஏரியாவோட ஒரு கல்லுல ஒரு ஓவியம் வச்சுன்னு கொண்டு வந்து காமிச்சாங்க. அவங்க இந்த மாதிரி பயிற்சி பயிற்சிக்கு வந்தவங்க தான். அப்ப இதோட தாக்கம் வந்து பல இடத்துல வந்து ரீச் ஆயிருக்கு. அந்த வகையில நம்ம வந்து உதயச்சந்திரன் சாருக்கும் தொல்லியல் துறைக்கும் நம்ம வந்து நன்றி செலுத்தி ஆகணும். இந்த கூட்டத்திற்கு வந்த தருமபுரி கிருஷ்ணகிரி ஆசிரியர் அனைவரையும் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பகுதியில் தொடர்ந்து தொல்லியலுக்காக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வரும் நம்மளுடைய காப்பாட்சியர் கோவிந்தராஜன், தமிழ்ச்செல்வன் சார் இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்து ஒரு லைன் இதாக வச்சுருக்காங்க. இந்த பகுதிகளை குறிப்பா என்னுடைய ஆய்வு என்பது வந்து ஓவியம் சார்ந்த ஆய்வு. வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த நவீன கான்டெம்பரரி ஆர்ட் வரைக்கும் நான் ஓவியங்களை நான் ஆய்வு பண்ணி கடந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு இருநூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல, கிட்டத்தட்ட இருநூறு இடங்களுக்கு மேல ஓவியங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல நூறுக்கு மேல ஓவியங்கள் வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒருங்கிணைந்த மாவட்டம் தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, தொடர்ச்சியா இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து தொடர்ச்சியா தேடிக்கிட்டே இருக்காங்க. அதே நேரத்துல அதிக எண்ணிக்கையில வந்து தமிழகத்திலே அதிக எண்ணிக்கையில ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பழைய கடலூர் மாவட்ட மண்டலத்துலதான் அதிகமான ஓவியங்களும் நடுக்கற்களும் வரலாற்றுக்குரிய சின்னங்களும் இருக்கு. இப்போ பொதுவாக நமக்கு வரலாறு நம்ம நினைச்சா நம்ம காஞ்சிபுரம், தஞ்சாவூர் டெல்டா பகுதி, மதுரை, திருநெல்வேலி, இதுதான் என்ன பெரிய பெரிய கோயில்கள் தான் நம்மளுடைய வரலாறு நினைச்சு நம்ம பாடத்தை படிச்சோம், நம்ம பண்ணோம். ஆனா அது இல்லை.
சிறு சிறு கூறுகிற மன்னர்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இங்க எவ்வளவோ சண்டைகள் நடந்திருக்கு, எவ்வளவோ வரலாற்று சின்னங்கள், குறிப்பா இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள் அதிகமா இருக்கு. அந்த வரலாறு வந்து அதிகமா வெளியே தெரியல. ஏன்னா நம்ம பாட புத்தகத்துல வரல, அது ஒரு காரணம். இப்படி இது ஒரு நல்ல ஒரு டைம் இது. எப்படின்னா இப்ப கீழடி அகழாய்வு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பொதுவாக வந்து நம்மளுடைய பண்பாட்டு சின்னங்கள் மேல இது பண்ணி நமக்கு பெரிய அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லாம இருந்தது. ஆனா கீழடி தான் முதல் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் உருவாச்சு. என்னன்னா அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல ஒரு நூத்தி இருபது இடங்களுக்கு மேல அகழாய்வு நடந்திருக்கு. சென்னை பல்கலைக்கழகம், ஸ்டேட் ஆர்கியாலஜி, சென்ட்ரல் ஆர்கியாலஜி, தமிழ் யூனிவர்சிட்டின்னு பண்ணாங்க. பெரும்பாலும் புதைக்குழிகள், சங்காரத்தினுடைய புதைக்குழிகளா இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி தாழிப்பானை உள்ள எலும்புகள், மணிகள், சங்கு வளையல்கள் இந்த மாதிரியான பொருள்களே கிடைச்சிட்டு இருந்துச்சு. சில தங்கம்லாம் கிடைச்சிச்சு. ஆனா முதல் முறையா நமக்கு வந்து கீழடியில தான் நமக்கு வந்து பெரிய அளவுல வந்து கட்டுமானங்கள் கிடைச்சிச்சு, செங்கல் கட்டுமானங்கள் கிடைச்சிச்சு. அப்ப செங்கல் கட்டுமானம் தான் ஒரு நாகரிகத்தை சொல்லக்கூடிய ஒரு சான்றா எடுத்துக்கிறாங்க. நமக்கு இந்த இப்ப நமக்கு வரலாறு எங்க இந்திய வரலாறு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா முன்னாடி வேத காலத்துல இருந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா சிந்துவெளி கண்டுபிடிச்ச முன்னாடி வரலாறு சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனா கிட்ட வர வர நம்மளுடைய வரலாற்றை சுருக்கி நம்மளுடைய வரலாறு வந்து ஒரு பல்லவர் காலம் வந்து ஒரு வரலாறு, ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரலாறு இருக்கு நம்ம நினைக்கிறோம். அது அப்படி கிடையாது. சென்னைக்கு பக்கத்துல திருவள்ளூர்ல புளியம், அத்திரப்பாக்கம் சில இடங்கள்லாம் இருக்கு. பேலலித்திக், அது லோயர் பேலலித்திக், அப்பர் பேலலித்திக்கோட காலம் உள்ள இடம். கிட்டத்தட்ட மூணு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலப்பகுதியில மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க ஹோமோசேப்பியனா நியண்டர்தானா நமக்கு. ஆனா இங்க ஒரு பெரிய இனக்குழு வந்து இங்க வாழ்ந்துருக்கு. தொடர்ச்சியா நமக்கு ஒரு நீண்ட மரபு இருக்கு. இப்ப நம்ம நமக்கு வரலாறு அப்படின்னு நம்ம எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா எப்ப கல்வெட்டுகள் நமக்கு கிடைச்சதோ அந்த காலம் தான் வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முந்தைய வரலாறு இருக்கு. ஆனா அதை அகடமிக்கா பேசுறப்ப வந்து வரலாறுக்கு முந்தைய காலம் கல்வெட்டு தான் வரலாறு பிரிக்கக்கூடிய ஒரு. அப்ப நமக்கு ஆரம்பகால எழுத்துக்கள் வந்து தமிழ் எழுத்துக்கள் கிடைக்குது. அப்ப ஒரு ஐராவதம் மகாதேவன் போன்ற பெரிய அறிஞர்கள்லாம் வந்து அது இரண்டாம் நூற்றாண்டு, கிமு இரண்டாம் நூற்றாண்டு பிக்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அசோகன் தான் முதல் முறையை எழுத்துக்களை கொண்டு வந்தான் சொல்லி வந்து அசோகன் பிராமி கருத்து தான் தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதை தகர்த்தெறிஞ்சிட்டு புலிமான் கோம்பையில ஒரு நடுகல்ல ஒரு சில கல்வெட்டு கிடைச்சு. அந்த கல்வெட்டு ஆய்வு பண்றப்ப வந்து கிமு மூணாம் நூற்றாண்டு நாலாம் நூற்றாண்டு கொண்டு போறாங்க, அப்படியே பொருட்கள் போறாங்க, அது அஞ்சாம் நூற்றாண்டா போகுது. அப்புறம் கீழடியினுடைய கிடைச்ச பானை ஓடுகள் வச்சு ஆய்வு பண்றப்ப அது கிமு ஆறாம் நூற்றாண்டு. அப்ப பௌத்தம், சமணம் இதெல்லாம் வராததுக்கு முன்னாடி இங்க எழுத்தறிவு பெற்ற மக்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. அது பரவாயில்ல, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை. நமக்கு திருநெல்வேலியிலிருந்து நமக்கு திருவள்ளூர் வரைக்கும் தமிழகம் எங்கும் பரவலாக வந்து பாறைகள் இருக்கும், இல்லை பானை ஓடுகள் இருக்கும். இப்படி நீண்ட ஒரு எழுத்தறிவு மிக்க சமூகமா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல நம்ம வாழ்ந்திருக்கோம்.
அதற்கு முந்தைய காலத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தரவுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல் ஆயுதங்கள் கிடைக்கும், பானைகள் கிடைக்கும், சில சங்கு பொருட்கள், சில அவங்க பயன்படுத்தின சுடுமண் சிற்பங்கள், இதுதான் நமக்கு தடயங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. அதை வச்சுட்டு தான் நம்ம காலங்களை பிரிக்கிறோம். தொல்பழங்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம், வரலாற்று முந்தைய காலம்னு நம்ம பிரிக்கிறோம். ஆனா இந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, ஒரு வேட்டை சமூகம் எப்படி கால்நடை சமூகமா மாறுச்சு, கால்நடை சமூகம் எப்படி வேளாண் சமூகமா மாறிச்சு, எப்படி இனக்குழுக்கள் ஒன்று கொண்டு இணைந்து செயல்பட்டாங்க, எப்படி வேட்டையாடினாங்க, இப்படி பல தரவுகளை நீங்க பார்க்கணும்னா அது பாறை ஓவியங்கள்ல மட்டும்தான் இருக்கு. பாறை ஓவியம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தொடர்ச்சியா வரைஞ்சு வர உலகம் போல வரைகிறாங்க. பாத்தீங்கன்னா ஒரு வேட்டை சமூகம் ஒரு வாரம் வேட்டையாடி போயிட்டு இருக்கப்ப அந்த சமூகத்திலிருந்து யாராவது ஒரு சிலர், ஒரு ஆயிரம் பேருக்கு கூட்டத்துல யாரோ ஒரு சிலர் ஓவியனா இருப்பான். எவனாவது ஒரு ஓவியன் வந்து தான் பார்த்த விஷயத்தை பதிவு பண்றான். அன்னைக்கு மொழிகள் இருந்திருக்காது, எழுத்துக்கள் இருந்திருக்காது. ஆனா ஒரு விஷயத்தை பகிரணும் என்ற ஒரு நோக்கம் இருக்கப்ப வந்து அவன் பார்த்த விஷயத்தை வந்து பாறைகள் குகைகள்ல வந்து ஓவியம் இந்த மாதிரி பதிவு பண்றான். அதுதான் மனித குலத்தினுடைய அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த கற்பனா சக்தி, அந்த ஆர்டிஸ்டிக் ட்ரெடிஷன் நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சான்றுகளா இருக்குது. அது உலகம் பூரா இருக்கு. அதுல இந்த ஒரு மணி நேரத்துல சில இடங்களை நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த ஓவியங்கள் வந்து எதை சொல்லுதுன்னா, அன்றைய காலகட்டத்துடைய மனித வாழ்க்கை என்னவா இருந்துச்சு, அவங்களோட நம்பிக்கைகள் என்னவா இருந்துச்சு, அவங்களோட சிந்தனை முறை எப்படி இருந்தது, அதை எப்படி அவங்க செயல்படுத்தினாங்க அப்படின்றதுதான் பொதுவா வந்து அந்த ஓவியங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுல பாத்தீங்கன்னா முதல்ல பார்க்கறது ஓவியம். ஓவியம் அப்படின்றது ஒரு பாறைகளிலே குகைகளிலேயோ வந்து வண்ணங்கள் கொண்டு, குறிப்பா வெள்ளை, சிவப்பு, பச்சை, கருப்பு, மஞ்சள், இதுதான் பேசிக்கான கலர். ஆனா அதிகமா நமக்கு கிடைச்சிருக்கிறது உலகம் போனா சிவப்பும் வெள்ளையும் அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக கருப்பு வண்ணம் அதிகமா இருக்கு. அதை பெயிண்டிங் சொல்லுவோம். அதுக்கடுத்து வந்து பெட்ரோகிளிப் சொல்லுவாங்க. பெட்ரோகிளிப்ன்றது வந்து கற்கீரல் ஓவியம் சொல்லுவாங்க. இப்ப ஆதி காலத்துல என்ன பண்ணாலும் ஒரு பெயிண்டிங் வரைகிறான், அது அழிஞ்சு போகுது. அப்ப அந்த ஓவியம் என்ன நினைக்கிறான், நம்ம வரைஞ்ச ஓவியம் அழியக்கூடாது, பெர்மனன்சியா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு புதிய முயற்சி எடுக்கிறான். அப்படி எடுக்கிறப்ப என்ன பண்றான், கல்லை வச்சு கல்லுகளை வந்து செதுக்கிறான், சில உருவங்களை உருவாக்குறான். பிற்காலத்துல இரும்பு வந்த பின்னாடி இரும்பை பயன்படுத்துறான். அதுக்கு பெட்ரோகிளிப்னு பேரு. அதுக்கு வந்து பிப்ரேஷன் கற்குழிகள். அவன் வந்து ஆயுதங்கள், கல் ஆயுதங்கள் தீட்டுறப்ப வந்து ஒரு வடிவத்தை பார்க்கறான். அதே மாதிரி வடிவத்தை வந்து அங்க இருக்கிற பாறைகள்ல வந்து வட்டவட்டமா நம்ம பல்லாங்குழிக்கு வர்ற மாதிரி அந்த புள்ளிகளை வந்து செதுக்குறான். இந்த மூணு மரபும் வந்து உலகம் பூரா இருக்கிற மரபு. இன்னைக்கு நம்ம கிராமங்களில் நம்ம பார்க்க தவறு இருப்போம். அங்கெல்லாம் நூற்றுக்கணக்கான இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த கற்குழிகளை நம்ம பார்க்கலாம். அவ்வளோ கற்குழிகள் வந்து இருக்கு. இது மூணு தான் மனிதனுடைய ஏன்ஷியன்ட் கிரியேட்டிவிட்டியை சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இப்ப இந்த ஓவியங்களை எந்தெந்த இடங்களை நார்மலா வரைவாங்க? ஏன்னா இப்போ ஒரு ஓவியம் அப்படின்னா நாலு பேர் வந்து பார்க்கணும், நம்ம மட்டும் இருக்கக்கூடாது, நாலு பேர் வந்து பார்க்கணும்னு எதிர்பார்க்கணும். ஒரு புத்தகம் நம்ம எழுதுறோம்னா நாலு பேர் படிக்கணும்னு நினைப்போம், ஒரு திரைப்படம் எடுக்கணும் நாலு பேர் பார்க்கணும். அந்த மாதிரி ஓவியத்தை வரைவதற்கான இடத்தை வந்து தேர்வு பண்ணி தான் வரைகிறான். ஏதோ பாறை கிடைக்கிற பாறைகள்லாம் வரையல, சில தேர்வு பண்றான். அது என்ன மாதிரி பாறைகள் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் நிரந்தரமா வாழ்வ வாழ்ந்த இடங்கள், இந்த குகையிலே வந்து எப்பயுமே மனுஷன் வாழ்ந்துருப்பான்னா அந்த மாதிரி குகை. சில நேரங்களில் சீசனல் ஷெல்டர்னு சொல்லுவாங்க. அப்படியே போவான், வேட்டைக்கு போகிறப்ப மழை காலங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல தற்செயல் தங்கியிருப்பான், அந்த மாதிரி ஷெல்டர். இதுதான் நார்மல் உலகம் பூரா கலைஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஓவியம் வரையப்ப வந்து ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் வரைவான். எப்படி அந்த இடத்தை எப்படி அடையாளப்படுத்துவாங்கன்னா, பெரும்பாலும் இந்த தேன் கூடுகள் கட்டுற இடத்துல பாத்தீங்கன்னா தேன் கூடுகள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கருவு மாதிரி ஒரு பாறைகள் தான் தேன் கூடுகள் கட்டும். ஏன்னா அது பாதிக்காத அளவுக்கு அந்த தேன் கூடுகள் இருக்கக்கூடிய பாறைகள் வந்து அதிகமா உலகம் போலவே இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. அது ரெண்டு காரணம். ஒண்ணு, அந்த ஓவியத்துக்கான ஒரு பாதுகாப்பு. இன்னொரு ரீசன் வந்து தேன் வந்து முக்கியமான ஒரு பொருளை சேகரிக்கக்கூடிய ஒரு பொருள். அப்ப அடிக்கடி அவன் அந்த அந்த இடத்துக்கு போறான், காத்திருப்பான். அந்த ஓய்வான நேரத்துலதான் அந்த ஓவியங்களை வந்து அவன் பதிவு பண்றான். அடுத்து சில பாறைகள் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு துளை மாதிரி இருக்கும், ஒரு தண்ணி ஒரு மாதிரி இருக்கும். ஒரு அந்த மாதிரி இடம் வந்து வித்தியாசமா இருக்கும். அங்க மழை பெஞ்சா வராது, சன்லைட் வராது, அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான இடத்துல வரையலாம். அதுக்கடுத்து ஒரு வாட்ச் டவர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து பார்த்தா பறந்து எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஒரு வியூ பண்றதுக்கான இடமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு விலங்குல இருந்து காப்பாற்றணும், மற்ற எதிரிகள் இருந்து தப்பிக்கணுன்றப்ப வந்து கண்காணிப்பு அதிகமாக இருக்கும். கண்காணிப்புக்கு ஏற்ற சில பாறைகள் இருக்கும். அந்த பாறைகள் எல்லாம் வரையலாம். அப்புறம் வந்து நீர் நீர்நிலைகளுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு பாறை, நீர்நிலைகள்னா எல்லாரும் வருவாங்க. அப்படி நீர்நிலைகள் குளம் குட்டை இருக்கிற பகுதிகளில் உள்ள ஒரு ஒரு ஷெல்டர்ல வரைவாங்க. அதுக்கடுத்து அவங்க வாழ்விடம் ஏதோ ஒரு மலை அடிவாரத்திலேயோ ஒரு வாழ்விடம் இருக்கும், அதுக்கு பக்கத்துல இருந்த ஏதோ ஒரு ஷெல்டர் இருக்கும், அந்த மாதிரி ஷெல்டரை வரைவாங்க. இல்லை புதைப்பிடம் பரியல் பிளேஸ் இருக்கும், அதுக்கு பக்கத்துல. ஏன்னா இந்த இடங்கள்லாம் ஃப்ரீக்வெண்டா மனிதர்கள் தொடர்ந்து வந்து போகக்கூடிய இடங்கள், அதை தேர்வு பண்ணுவாங்க. அப்புறம் குறிப்பா இந்த டால்மன் சிஸ்டம் கற்திட்டைகள்னு சொல்லுவாங்க. குறிப்பா வந்து இந்த கற்திட்டை ஓவியம்னு சொல்லக்கூடியது நான் நீங்க பார்த்துருப்பீங்க, மெகலித்திக்ல பேசியிருப்போம் சொல்லியிருப்பாங்க. நாலு நாலு ஸ்டோன் ஸ்லாப் இருக்கும், மேல ஒரு கேப் ஸ்டோன் இருக்கும், அதுக்குள்ள ஓவியங்கள் வரைவாங்க. தமிழகத்திலே டால்மன்ல வரையப்பட்ட ஓவியங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, வேற எங்கேயுமே கிடைக்கல. இப்ப இந்த பகுதியில் இந்த டால்மன்ல பயன்படுத்தின காலகட்டத்திலும் ஓவியங்கள் இருந்திருக்கு, சான்று இங்கேதான் இருக்கு. அப்புறம் ஒரு திறந்த வெளி பாறைகள், ஒரு மேய்ச்சல் சமூகம் வந்து என்ன செய்வாங்கன்னா ஓப்பன் கிராஸ், ஒரு திறந்த வெளி பாறைகள் இருக்கும், அந்த பாறைகளை பதிவு பண்ணுவாங்க. நம்ம பகுதியில் அதிகமா இல்லை, ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா கர்நாடக பகுதியில வந்து இந்த ஓப்பன் ராக் வந்து நிறைய படங்கள் வச்சிருக்காங்க. இதுதான் பொதுவா வந்து இந்த ஓவியங்கள் என்ன மாதிரியான என்வாயன்மெண்ட் இருக்குன்னு நமக்கு சொல்லக்கூடியது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓவியத்தை வந்து ரெண்டு வகையா பேசிக்கா புரிஞ்சுக்கிறது ரெண்டு வகையா பண்ணலாம். அன்னைக்கு இன்னைக்கு கூட மாதிரி அன்னைக்கு வெரைட்டி ஆஃப் பிரஷஸ் கலர்லாம் கிடையாது. அவன் வந்து ஒரு நாரை எடுத்தோ இல்லை ஒரு மரக்குச்சியை தட்டி அதை ஒரு வேற ஒரு டூல் பயன்படுத்தி இல்லை கையில பண்றான், வெவ்வேறு முறைகளில் பண்ணலாம். இது புகைப்படமா வந்து பார்த்தீங்கன்னா இதோட சிங்கிள் ஸ்ட்ரோக் பெயிண்டிங் சொல்லுவாங்க. ஒரு பிரஷ் எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை பதிவு பண்ண நினைக்கிறான். அது எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் வேணும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஒரு ஐடியா மைண்ட்ல இருக்கு, ஒரு வேட்டையான ஒரு காட்சி வரையணும் அப்படின்னா அவனுக்கு தெரிஞ்ச அவன் புரிதல் இருந்து ஒரே கோடுகள்னால வரையக்கூடிய ஓவியங்கள் இதெல்லாமே ஒரே சிங்கிள் ஸ்ட்ரோக் பெயிண்டிங் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த கட்டமா ஆரம்பத்தில் மிக எளிமையாக வரைந்த அந்த ஓவியம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து என்ன பண்றாங்கன்னா டீட்டெயிலிங்குள்ள போறான். ஒரு விஷயத்தை எவ்வளவு நேர்த்தியாக கொண்டு வர முடியும், அது அடுத்த கட்ட ஒரு பரிணாமம். வெரி சிம்பிள் டு காம்ப்ளெக்ஸ், அப்படியே எளிமையாக இருந்து க்ளோஸ் டு ரியாலிட்டின்னு அந்த ரியலிசத்தை கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சி பண்ற அந்த விலங்குகளுடைய உருவங்கள், அந்த தோட்டங்கள், ப்ரொபோஷன் சொல்லுவாங்க. ஒரு மாடுனா எப்படி இருக்கும், அது படிவம், அந்த சைஸ், அந்த டைமென்ஷன் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு மிக நேர்த்தியா பார்த்த ஒரு பாட்டையோ ஒரு மானையோ நேர்த்தி ஒரு பிரதிபலிக்கிற மாதிரி பண்றான். அதுல பாத்தீங்கன்னா பொதுவாக விலங்குகளை வந்து வரைகிறப்ப வந்து பக்கவாட்டு தோற்றம் தான் வரைவாங்க. இப்போ ஃப்ரண்டல் ப்ரொஃபைல் சொல்லுவாங்க. மனிதர்கள் வரைகிறப்ப ஃப்ரண்டலா ஒரு குச்சி மாதிரி வரைவான். ஆனா விலங்குகள் வரையப்ப பக்கவாட்டு தோற்றம் தான் வரைவாங்க. இந்த விலங்கு ஒரு முன்னாடி இருந்து வரைஞ்சுன்னா அது சரியா கேரக்டர் ரெகக்னைஸ் ஆகாது. அதனால பக்கவாட்டு தோற்றத்தை உலகம் பூரா ஒரே மாதிரி செஞ்சு ஒரே மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அது மாதிரி என்னென்ன தீம் அவங்க வரை கருப்பொருள் என்னென்ன வரைஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஆரம்ப காலத்துல வந்து விலங்குகளை கண்டு பயப்படுறான். அப்ப எந்தெந்த விலங்குகளை கண்டு அவன் பயப்படுறானோ அந்த விலங்குகளை தான் முதல் முதல் ஓவியமா காட்சிப்படுத்துறான். இப்ப கூட நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாவில் போறப்ப வந்து இது புலிகள் நடமாடும் பகுதி, இது விலங்குகள் நடமாடும் பகுதி, நம்ம ஒரு எச்சரிக்கை பார்த்துருப்போம். அந்த மாதிரி சில முக்கியமான ஆரம்ப காலத்துல உள்ள ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா விலங்குகள் மட்டுமே இருக்கும், மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. அதுல மனிதரை அச்சுறுத்தும் விலங்குகளை தான் ஆரம்ப காலத்துல வரையலாம். அடுத்தபடியா ஒரு கட்டத்துல ஹண்டிங் கேதரிங் பழகுறான். ஆரம்பத்துல விலங்கோடு விலங்குகளை வாழ்ந்த மனிதன் ஒரு கட்டத்துல வந்து அவனுடைய அப்சர்வேஷன் என்னவா இருக்குன்னா, ஒவ்வொரு விலங்குகளையும் அவங்க பார்க்கிறான், ஒவ்வொரு விலங்குகளுடைய பிஹேவியர் பேட்டர்ன் பார்க்கிறான். எந்த விலங்குகள் மனிதனை தாக்கும், எந்த விலங்குகள் மனிதனோட பழகும், எந்த விலங்கு மனிதனோட பழகாது அப்படின்ற மூன்று விதமான விலங்குகளை வந்து அதை ஐடென்டிஃபை பண்றாங்க. அது குற்ற டைம் எடுத்திருக்கும், நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல வந்து அவன் புரியுறான், அது அந்த காட்சிகளை அவங்க பண்றான். அப்புறம் சில சடங்குகள், சில பெருமை, இப்ப திடீர்னு வெள்ளம் வந்து இப்ப மழை பெய்யுது, புயல் அடிக்குது, ஏதோ ஒரு பயம். அப்ப வந்து பயத்துக்காக சில சடங்குகள் செய்யறாங்க. அந்த சடங்குகளை வந்து ஓவியமா பண்றாங்க. அப்புறம் இந்த அந்த அஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேஷன் சொல்லி இப்ப நமக்கு எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு, விளக்குகள் வந்துருச்சு, நம்ம இரவை பத்தி பயம் இல்லை, லைட் போட்டா வெளிச்சம் இருக்கும். ஆனா ஆதி காலத்துல குகைகளை வாழ்ந்த மனிதன், எந்த நேரமும் ஆபத்து உள்ள மனிதன் வந்து அந்த மூணு வாட்சிங் ஹேபிட் அவங்க ரொம்ப உண்டு. சீரீஸ் ஒவ்வொரு நாளும் இந்த மூணு நாள் வாட்ச் பண்ணுவாங்க. அந்த காட்சிகள் வந்து சில இடங்கள்ல ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. நம்ம நீலகிரியில கூட சில இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி சில மூன் வாட்சிங், சன் வாட்சிங், அந்த இது மூவ்மெண்டோட அஸ்ட்ரானமிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து பதிவு பண்றாங்க. அப்புறம் அன்றாட வாழ்க்கை முறை, விலங்குகளுடைய வாழ்க்கை, மனிதனும் விலங்குகளும் சேர்ந்து வாழ்க்கை, மனிதர்களுக்கும் நடக்கும் போராட்டங்கள், பட்ட ஒற்றுமை, பல விஷயங்களை வந்து இதுதான் ஓவராலா வரைகிறாங்க. இது போக அலங்காரத்துக்காக சில ஓவியங்கள் வரைகிறாங்க. பொதுவாக ஓவியங்கள் ரெண்டு காரணத்துக்காக வரையுது. ஒண்ணு வந்து கம்யூனிகேஷன், ஒரு நாள் நான் வெளியே சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து அலங்காரம். அலங்காரம் தான் இன்னைக்கு கடைசியில் நம்ம வந்து கோலம் வரைக்கும் வருது. அப்ப ரெண்டு தான் அதிகாலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பர்பஸ்க்காக தான் ஓவியங்கள் வரையப்பட்டு வருது. இப்ப இந்த ஓவியங்கள் கிட்டத்தட்ட தமிழ் உலகம் பூரா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் குகைகள்ல வந்து யுனெஸ்கோ அமைப்பு வந்து ஆவணப்படுத்திருக்காங்க. அவங்க போல அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லா உலகத்துல எல்லா கான்டினென்ட்லயுமே இந்த ஓவியங்கள் இருக்கு. அதுல வந்து செலக்டா ஒரு ஐம்பது இடங்களை வந்து உலகத்தின் மிக முக்கியமான பாறை ஓவியங்கள் உள்ள இடம் சொல்லி ஐடென்டிஃபை பண்றாங்க. அதுல இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் இருக்கும், பிம்பேட்கான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கும். மத்திய பிரதேசத்துல உள்ள பிம்பேட்கா வந்து ஒரு முக்கியமான இந்தியாவில் இந்தியாவில் ஒரே ஒரு இடம் தான் இருக்கு. ஆனா இந்தியாவில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் இடத்துக்கு மேல நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா பிம்பேட்கா மட்டும்தான் சர்வதேச அளவுல முக்கியமான ஓவியமா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு.